அண்ணாமலை வந்து தமிழிசையோட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஸ்கூல் பாய் மாதிரி தான்.
ஆமா.
அதனாலதான் பிரதமர் வந்து அந்த வார்த்தையை சொல்றாரு, ஜெயிக்கலனாலும் பர்சன்டேஜ் உயர்த்திருக்கணும். இது வைரல் ஆகுது, விமர்சிக்கப்படுது, அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பேசுறதெல்லாம் நடக்குது.
தமிழிசை வந்து செய்தியாளர்கள் மத்தியில வந்து அவர் வந்து அவங்களுடைய அந்த யதார்த்தமான கருத்தை தான் அவங்க வந்து பதிவு பண்ணாங்க. ஒரு சாதாரண ஹியூமன் வந்து எப்படி பேசுவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு தலைவர், ஒரு முன்னாள் கவர்னர் சொல்லிட்டு மறந்து அந்த அவங்க அந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மக்கள் சேவை மையம்னு சொல்லிட்டு தான் ஓபன் பண்றாங்க. அதுல வந்து யதார்த்தமான பேசினுடைய கருத்து பெரிய அளவுக்கு வந்து பெருசாகி இப்படி வந்து ஒரு பொது மேடையில வந்து அசிங்கப்படும் அளவுக்கு போயாச்சா?
நம்ம முன்னாடியே குறிப்பிட்டோம். அது என்னன்னா, தமிழிசைன்றவங்க மோஸ்ட் சீனியர் லீடர்.
ம். ம்.
அண்ணாமலை வந்து வேற.
ம்.
அண்ணாமலை வந்து தமிழிசையோட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஸ்கூல் பாய் மாதிரி தான்.
ஆமா.
ஆனா அவர் இன்னைக்கு களத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடா இயங்குறாரு, யங்ஸ்டர்ஸை கொண்டு போறாரு, அந்த வேலையெல்லாம் பண்றாரு.
ம்.
அப்போ அதை டெல்லி தலைமையும் விட்டுட்டு வேடிக்கை பார்க்குது.
ம்.
ஏடிஎம் கூட கூட்டணி இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம வந்து தென் மாநிலத்தில் என்ன பண்ணாலும் சீட்டு வராது, சரி நீ ஏதோ பரீட்சை பண்ணி பாக்குறேன்ற ட்ரை பண்ணு அப்படின்னு தான்.
ம். ம்.
அதனாலதான் பிரதமர் வந்து அந்த வார்த்தையை சொல்றாரு, ஜெயிக்கலனாலும் பர்சன்டேஜ் உயர்த்திருக்கணும். அப்போ அந்த இதை கொடுக்கும்போது இவங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இது வந்து மற்றவர்கள் வந்து அண்ணாமலை ஒண்ணும் இல்லை, கோயம்புத்தூர்லயே அவர் அதிக வாக்குல ஜெயிக்கலன்னு எஸ்பி வேலுமணி சொல்றாரு.
ம்.
தப்பான இது. 3.90 சிபி ராதாகிருஷ்ணன், இவரு 4.50.
ம்.
அந்த காலகட்டம் வேற, இந்த காலகட்டம் வேற.
ம்.
இவரு கரூர் சொந்த தொகுதி, சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கோயம்புத்தூர் சொந்த தொகுதி, பல தடவை எம்பியா ஜெயிச்சிருக்காரு.
அவரு கோயம்புத்தூர் சொந்தது. ஆமா.
இந்த மாதிரி பிளஸ் மைனஸ் எல்லாம் பல இருக்கு. அப்படி பார்க்கும்போது அண்ணாமலையுடைய வெற்றி போற்ற தகுந்தது தான்.
ம். ம்.
அப்ப இந்த மாதிரி விஷயம் அதுக்கு இவங்களுடைய பதிலு ஃபர்ஸ்ட் கரெக்டா தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
தம்பியுடைய இதை நான் வந்து கணக்கு சொல்ல முடியாது அதுன்னு.
ம்.
ஆனால் அடுத்து அவங்க போறது வந்து அதிமுக திமுக நம்ம கூட்டணின்றது வந்து அவங்களுடைய ஆதங்கம் எல்லாருடைய இதுவும் கரெக்டு தான் இருந்திருந்தால் இன்னும் இவங்களுக்கு ஒரு தடை போட்டிருக்கலாம், 40-40 வந்திருக்காது.
ம். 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 கண்டிப்பா. ஆமா.
ஆனா இதை நீங்க சொல்ல வேண்டிய இடம் எது அப்படின்றதுலதான் பிரச்சனை வருது.
ம். ஆமா.
ரெண்டாவது, இவங்க போய் ஒரு கூட்டம் நடத்துறாங்க, அந்த கூட்டத்துல பேசுறது இது எல்லாமே வந்து ரிப்போர்ட்டா போகுது.
ம். ம்.
இதை தான் வந்து அவரு கூப்பிட்டு கேட்டிருப்பார் நான் நினைக்கிறேன்.
ம்.
எல்லாருமே அதை தான் சொல்றாங்க.
ம்.
ஆனா அவரும் சரி, அவங்க அவரை விட 4 வயசு மூத்தவங்க.
ம்.
நீங்க பிஜேபியுடைய ஆரம்ப காலகட்டத்தில இருந்து தமிழிசை அவங்களுடைய ஒர்க்கு தெரியும் எல்லாருக்குமே. மாற்று கட்சியினரும் மதிக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர், பிளஸ் ஒரு மிகப்பெரிய தலைவருடைய மகள், காங்கிரஸ் பேரியக்கத்துடைய வாரிசு, அவங்க வந்து இங்க இருக்கிறாங்க.
ஆமா,
எம்ஜிஆரும் கலைஞரும் வேறுபட்டு எதிரெதிரிகளா இருந்த காலத்துல ஒன்னா சேர்ந்து நடத்தி வச்ச கல்யாணம் வந்து தமிழிசை கல்யாணம்னு சொல்லுவாங்க, நம்மளே பார்த்திருக்கோம்.
ஆமா,
அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தவங்க இந்த விஷயத்துல இது பண்றாங்க, அவங்கள நடத்துற விதம் இருக்குல்ல. நீங்க சீட்டு ஜெயிக்கிறீங்க ஜெயிக்கல அதெல்லாம் அப்புறம் கதை. ஆனால் மேடையில அவங்கள கூப்பிட்டு அவங்கள கண்டிக்கிறதுன்றது வந்து அது வந்து உட்கட்சி அவங்க உள்ள கூப்பிட்டு பேசிக்கலாம் சொல்லிக்கலாம்.
தாராளமா பேசிருக்கலாம்.
அங்க வந்து பண்றது வந்து இந்த கையாட்டி பேசுறதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது இவங்களோட 4 வயசு பெரியவங்க அவங்க.
சாதாரண வந்து நம்ம லாங்குவேஜ் தெரியாதுன்னு கூட அதை கண்டுபிடிச்சிடும்.
ஆமா, பேசாதீங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க அப்படின்ற மாதிரி
ஏய் இந்த பொண்ணுடைய அப்படின்னு சொல்ற போல கேளு அப்படின்னு. அதை வந்து சைலண்ட்ல பார்த்தோம்னா அப்படிதான் நமக்கு தோணும்.
அப்படிதான் இருக்குது. நீங்க அவங்க விளக்கம் தர்ற மாதிரி அதெல்லாம் விளக்கெல்லாம் கொடுக்காதீங்க, நான் சொல்றதை கேட்டுக்கங்க.
ஆமா.
என்னன்னா இவரை விட அவங்க 4 வயசு பெரியவங்க, ஒரு பெண் தலைவர், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு அதுதான் வைரல் ஆயிட்டு வருது.
இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாடார் சங்கம் இதுல வந்து களமிறங்கி இருக்காங்க.
அதனால அதுக்கு பின்னணி எல்லாம் வேற இருக்குங்க,
நெல்லை நெல்லை நாடார் சங்கம் வந்து ஊர் ஃபுல்லா போஸ்ட் அடிச்சு ஒரு முன்னாள் அரசியல்.
அதெல்லாம் அரசியல், அதை விட்டுருங்க. ஏன்னா அதெல்லாம் அது பின்னணி வேற. நம்ம பொதுவா நம்ம பாக்குறதுக்கு வந்து தமிழகத்துடைய மிகப்பெரிய தலைவர்கள்ல அவங்க ஒரு ஆளு.
கண்டிப்பா அவங்க ஒரு ஆளு.
2 மாநில கவர்னரா நீங்க தான் நியமிச்சிருந்தீங்கன்னா அப்ப அவங்க எவ்வளவு பெரிய ஸ்டஃப்னு தெரியும்.
கண்டிப்பா
அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அவங்கள வந்து நீங்க பொது மேடையில சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க உங்க கட்சி கூட்டத்துல கூப்பிட்டு நீங்க இந்த மாதிரிலாம் பேசியிருக்க கூடாதுன்னு உங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணிருக்கலாம்.
கண்டிப்பா பேசியிருக்கலாம்.
அது உங்க உள்கட்சி விவகாரம். அது வெளியில வரும்பொழுதுதான் இது வைரல் ஆகுது, விமர்சிக்கப்படுது, அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பேசுறதெல்லாம் நடக்குது. அதுதான் வந்து பிரச்சனை. இவங்களும் வந்து அண்ணாமலை விவகாரத்தை இந்த மாதிரி விஷயங்களை கட்சிக்குள்ள பேசுறதுன்றது இது. ஆனா இதை பத்தி விமர்சனம் பண்றவங்க மற்ற கட்சிக்காரங்களா இருக்காங்க பாருங்க, அதெல்லாம் நினைச்சாதான் சிரிப்பு வருது. இவங்க எவ்வளவு வெளியில அடிச்சுக்கிறாங்க, புரண்டுக்கிறாங்க.
ஆமா,
மாமியார் உடைச்சா மண் கூடம், மருமக உடைச்சா பொன் கூடம்.
அதெல்லாம் வெளியில. ஆனா இது பெரிய கூத்துன்னா என்ன, அவ்வளவு பெரிய விழா ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு இந்த ஒரு வீடியோவால.
ஆமா,
ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா, பதவியேற்பு விழா, மோடி கலந்துக்கிறாரு, அமித்ஷா கலந்துருக்காங்க, எல்லா ரஜினிகாந்த்ல இருந்து எல்லா கலந்துக்கூடிய இந்த விழா.
பவன் கல்யாணமும் சிரஞ்சீவியும் கையை பிடிச்சி தூக்கி அதெல்லாம் பண்ணாங்க.
ஆமா, அது போல ஒரு விழா இந்த ஒரே ஒரு சின்ன வீடியோவால சுத்தமா வந்து
இன்னைக்கு அதுதானுங்க. இன்னைக்கு ஊடகம் மற்ற விஷயங்கள்லாம் என்னன்னா இந்த மாதிரி எது நடக்குதோ அதை பெருசா எடுத்துக்கிட்டு அது பின்னாடி ஓடுறது தானே. நாய் கடிச்சிச்சுன்னா நாய் எப்பவுமே மனுஷனை கடிச்சிட்டு தான் இருக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல.
ஆமா.
அது ஒரு இடத்துல இதாயிடுச்சுன்னா அன்னைக்கு எல்லா மீடியா எல்லாமே பாருங்கன்னா எங்கெங்கெல்லாம் நாய் கடிக்குதோ அதெல்லாம் நியூஸ் எடுக்குவாங்க. மற்ற நாள்ல தலைவரா நாய் கடிச்சிக்குதுன்னா ஓரம் போடியா வேற என்ன நியூஸ் இருக்குன்னுவாங்க. ஆனா இந்த நாய் கடிச்ச நியூஸ் ட்ரெண்ட் ஆச்சு வச்சுக்கோங்க, நாய் கடிக்கலன்னா கூட ஏதாவது கடிக்க வச்சாவது எடுத்து இல்ல நாய் கடிச்சு நாய் கடிச்சு அன்னைக்கு ஒரு நாள் தான் உலகத்துல எல்லா நாயும் மனுஷங்களை கடிச்ச மாதிரி நியூஸ் வரும்.
ஒன்னா சேர்ந்து கிடைக்கும்.
இது இயற்கை, இது செய்திக்காரன் இந்த மாதிரி இப்படி மாறிக்கிட்டு போகுது. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே, நன்றி.
நன்றி.